விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு நரகத்துக்கு போவான். அந்த மாதிரி வாழ்ந்தான் என்ன அந்த கருத்து சொல்ல. இந்த சூறால மர்ம நாள் ஒரு காட்சியை சொல்லி, மர்ம நாள் ஒரு காட்சியை தொடங்கி, இதா சுல்சத்தில் அர்து சித்தாலகான்னு ஒரு காட்சியை தொடங்கி திரும்ப கடைசிக்கு முடிச்சு விட்ட சின்ன நன்மையும் சின்ன தீமையிலையும் கூட சரி கவனமாக இருக்கும், எல்லாமே விசாரணைக்கு வரும் முடிச்சு விட்ட. இந்த சூறால இந்த ரெண்டு சூறாலையும் சொன்ன விளைவு தான் இங்கே உண்மையில் எப்படி இருக்கிற ஒன்று இருக்குது காட்சி, மர்ம நாள் காட்சி ஒன்று இருக்கு, இதுல வந்த மாதிரி ஒரு காட்சி. ஆனா இந்த காட்சி காரியால வார காட்சி எதை ஒத்து இருக்குன்னா இந்த ஆரம்ப கால சூறாக்களுக்கு தானே. ஆரம்பத்தில் பார்த்தோம் அந்த காட்சிகளை ஒத்தி, அப்படித்தானே? மனிதர்கள் சிதறி போயிருப்பார்கள், மலைகள் சிதறி போயிருக்கும், அந்த காட்சி ஒத்து இருக்கு. அதே மாதிரி நாங்கள் முந்தி பார்த்தோமே ஒரு சூறால, சூரத்து அபசையில பார்த்தோம், அசாஹான்னு சொல்லி காது செவிடு பட செய்யும் சத்தம். அதே தான் வேறொரு சொல், அவ்வளவுதான். அல்காரி வேறொரு சொல். கவனத்தை ஈர்க்கிறதுக்காக தனித்தனி சொல்லாக சொல்லிட்டு வந்தது. அல்காரிஆ மல்காரிஆ ஒமா அத்ராக்க மல்காரிஆ, பயங்கர பெருஞ்சத்தம். ஒரு நாளும் உங்களால புரிஞ்சு கொள்ளையல, நீங்க இதுவரையும் அனுபவப்படாத ஒரு வித்தியாசமான சத்தம். நீ உங்களுக்கு எவ்வளவு அனுபவப்பட்டிருக்கிறீங்க? ஒரு சுனாமி சத்தம் ஒன்று கேட்டீங்க, கடலோரத்தில் வாழ்ந்தாங்களுக்கு அது தெரியும், கட்டுமையான ஒரு சத்தம் ஒன்று கேட்டீங்க. ஒரு புவி நடுக்கத்தோடு சம்பந்தப்பட்ட வாழ்றாக்கள் அந்த சத்துக்கு அவ்வளவுதான் மனுஷன் கேட்ட சத்தம். அவ்வளவு பெரிய சத்தத்தை மனுஷன் உலகத்துல கேட்கறது. ஆனா மறும நாள் சத்தம் ஒரு பயங்கர பெரும் சத்தமாக இருக்கும். எல்லாம் வெடிச்சு ஒன்று கொண்டு மோதி பாற சத்தம் ஒரு பெரிய ஒரு சத்தமாக இருக்கும் என்றதை இங்க சொல்லவன். அதான் அந்த சத்தம் தான் ஸ்டார்ட். அப்பதான் மனுஷன் விழிச்சு பார்ப்பான் என்ன நடக்குன்னு சொல்லி. அதை சொல்லிட்டு இப்ப விளைவை சொன்ன. எப்படி விளைவை சொன்ன? இது உண்மையில உலக அழிவு. இந்த சொல் அல்காரிஆ மல்காரியா ஒமாதுராக்க மல்காரியா மூணு உலக அழிவு. அடுத்தது உண்டு என்னது? ஆசிர்வழி.
இது அந்த ரெண்டாவது காட்சியில் வந்து ரெண்டாவது சூழல்ல வந்து சத்தம் இல்லை.
இல்ல இல்ல, ரெண்டாவது சூர் மூலாவது சூர் ஏதாவது இருக்கிற தெளிவா சொல்லல குர்ஆன்.
அது பிறகு
அது எங்களுக்கு ஓ
சத்தம் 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 மூணு வந்து.
ஓ இது பெரும்பாலும் முதலாவது சூறா இருக்கலாம்னு நாங்க சொல்லலாம், முதலாவது சூறாக இருக்கலாம்னு நாங்க சொல்லலாம் பெரும்பாலும் அல்லாஹுவால. ஆனா இதுல தெளிவா எங்களுக்கு கண்டு கொள்ளையில முதலாவது சூறா ரெண்டாவது சூறா கண்டுகொள்ள கஷ்டம்.
ரெண்டாவது மனிதன் அந்த ஈக்களை போல.
ஓ அது அடுத்த காட்சி, அடுத்த காட்சிக்கு வந்து இதை நிப்பாடிட்டானே அல்காரி அத்து மல்காரி அத்து ஒமா அதுராக்க மல்காரியா நிப்பாடி. இப்போ திடீர்னு மாசர் வழிக்கு வந்த மாதிரி இருக்கு. இதன் விளைவாகத்தான் அதுக்கு வந்தேன்னு ஒன்று சொல்லல், அப்படி ஒன்றும் இல்லை. ஆனா அங்க இருக்குது சூரத்து நபல விளைவாக வந்தேன்னு இருக்கு.
ஒரு இதுக்கு வர இப்ப இந்த
சொல்றத அழுத்தத்தை இன்னொரு பாதிச்சதை முக்கியத்துவத்தை கூட்டி அந்த நேரத்தை.
ஓ ஓ அதாவது அந்த சத்தம் பயங்கரன்னு காட்டி காட்டி அதோட விட்டுட்டார், எடுக்கல தொடர்ந்து. இந்த மத்த காட்சி என்ன செஞ்ச வேறையா எடுத்த அந்த நாளில் என்று சொல்ற. சரியா? ஆனா மத்த சூறாக்கள்ல உதாரணமா இந்த சூறா எடுத்துங்களே, சாகாவார சூறாக்கள் எடுங்களே, அது அடுத்த வசனம் இதுல விளைவாக வந்தன்னு விளங்கு. அதே மாதிரி யௌம யுன்ஃபகு ஃபிஸ்ஸூரி ஃபதஅதூனா அஃவாஜ், சூரில் ஊதப்படும் நீங்கள் கூட்டம் கூட்டமாக வருவீர்கள். இப்ப விளைவு தானே அது. இதுல விளைவுன்னு ஒன்றும் காட்டல, இதை அப்படியே விட்டுட்ட. பயங்கர பெரும் சத்தம் உங்களால் உண்டு ஒரு நாள் விலையும் கொள்ளையலான்னு விட்டுட்ட, அப்படித்தானே? விட்டுட்டு மறுகா வேறையா வந்த மாசர் வழி அந்த காட்சியை அப்படியே விட்டுட்டு திரும்ப மாசர் வழிக்கு வந்த. மாசர் வழியை கொஞ்சம் வர்ணிச்சேன். எப்படி ரெண்டு மாதிரி, ஒன்று மனிதர்கள் சிதறின ஈசல் மாதிரி இருப்பாங்க, எல்லா பக்கத்தாலும் எழுப்பி வருவாங்க தானே, அங்கே அங்கே நிறைய பகுதிகளில் ஈசல் மாதிரி எழுப்பி வருவாங்க. ரெண்டாவது சொன்ன மாசர் வழிக்கு வந்தோடனே காண்ற ஒரு முக்கியமான காட்சி மலைகள் சிதறுண்டு பறக்கும். அது வேறொரு சூறாலையும் நாங்கள் பார்த்தோம், ஞாபகமா? எப்படி சூரத்து நபால தமிழ்ல சொல்லுங்களேன், எப்படி எப்படி சொல்லு? காணல் நீர் மாதிரின்னு சொல்லு. ஆமா, காணல் நீர் மாதிரி. அதாவது தூரத்திலிருந்து பார்க்கிற நேரத்துக்கு மழை மாறி தெரியும், தூள் தூளா ஒன்று சேர்ந்து அந்த பறக்கு. இப்படி பார்க்கிற நேரம் தூரத்திலிருந்து பார்த்தா மழை மாறி தெரியும், கிட்ட போய் பார்த்தா தூசி எல்லாம். அதான் காணல் நீர் மாதிரின்னு சொல்ற. சரியா? அங்க இங்க சொல்ற அதேதான் விஷயம், அதேதான். இங்க சொல்ற எப்படின்னா பறக்கிற அமைப்பை இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா சொல்ற. அல் எஹுன் அல் மன்பூஸ் சொல்ற. சிகை எடுக்கப்பட்ட கலர் போடப்பட்ட அந்த இது மை மாதிரி. ஏன் அது கலர் போடப்பட்ட என்று சொல்லி இங்க பாவிச்ச
இப்படி இல்ல மலைகள்ல வந்து ஒவ்வொரு வகையான மினரல்ஸ் இருக்குதானே, அதெல்லாம் வந்து வேற வேற பிரிஞ்சு பிரிஞ்சு தனித்தனியா வர சில வித்தியாசமான.
மலைய தூள். ஓ ஓ அதான். ஓ ஓ கலர் இருக்குது அந்த மலையில. ஒரு முழு மலையையும் எடுத்தால் கருப்பு ஒரு துண்டி, ஒரு சிவப்பாய்க்கும் ஒரு துண்டு, இப்போ வெள்ளை ஆய்க்கும் இன்னொரு துண்டு. மலையில பாருங்க, படை படையா ஆயிக்கும், படை படையா ஆயிக்கும். ஒரு பக்கம் கருப்பு இருக்கும், மறு அது சரியா அதுக்கு மேல சிவப்பு இருக்கும், மறு அதுக்கு மேல கருப்பு இருக்கும், வெள்ளை இருக்கும், இப்படி பல கலருக்கு. அதெல்லாம் நல்லா தூள் தூளா ஆக்கிவிட்டால் கலர் கலரா பறக்கும். அதான் சொல்ல வந்து. சரியா? அப்ப மனுஷர் வெளியே சொல்ல வந்து ஒரு சயின்டிபிக் உண்மையும் சொல்லிட்டு போகணும். அதுக்குள்ளால் கல்யாணில் மண்பூசுன்னு சொல்லி. சரியா? மலைகள்ல இப்படி கலர்கள் நிறைந்த படை படையான அமைப்பு இருக்குது கருத்து அதுக்குள்ளாலேயும் சொன்ன கல்யாணில் மண்பூசன்னு சொல்லி. அப்ப இந்த எகுன்னு சொல்ல பாவிக்க காரணமா அது.
சரியா? இப்ப மஹ்ஷர் வழி காட்சி பிடிச்சி. இப்ப அங்கால பாருங்க, அப்ப முன்னால நன்மை ஒரு சின்ன அளவா செஞ்சிருந்தாலும் அதையும் கண்டுகொள்வான், தீமை ஒரு சின்ன அளவை செய்திருந்தாலும் அதையும் கண்டுகொள்வான். இது சூரத்து ஜல்சலா. ஆதியாத்துல மனிதன் உள்ளத்தில் இருக்கிற உணர்வுகள், கருத்துகள், சிந்தனைகளை எடுத்து அல்லாஹ் மனிதனை விசாரிப்பான் சொல்ல. சொர்க்கத்துக்கு நரகத்தை எப்படி போறேன்னு சொல்லல அந்த ரெண்டு சூறாலே, அப்படித்தானே? இங்க அதை சொல்லி எப்படி சொல்லிருக்குது? இந்த சொல்லால் அம்மாமன் சக்குலத் மவாசீனுஹு அம்மாமன் ஹஃபத் மவாசீன், அதான் சொல்லு. யாருடைய எடை கனமாயிக்குதோ அவன் சொர்க்கத்துக்கு போவான், திருப்தியான வாழ்வில் இருப்பான். யாருடைய எடை குறைஞ்சிச்சோ ஃபௌமுஹு ஹாவி அப்படின்னு சொல்ற. சரியா? அதாவது என்ன கருத்தா இல்ல
கணத்தை தான் ரெண்டு ஒப்பிட்டு பார்க்கிறது, ஒப்பிட்டு பார்க்கிறது.
ஒப்பிட்டு பார்க்கிறோம். அப்படி இல்லாம செஞ்ச நன்மைக்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும், செஞ்ச நன்மைக்கெல்லாம் தீமை போகணும், ஒருத்தர் நரகத்துக்கு போகணும், ஒருத்தர் தப்பா. எல்லாருமே நரகத்தை கொஞ்சம் காலத்துக்கு அனுபவிக்க வேண்டி வந்துடும்
பெரிய பாவம் பேலன்ஸ் பண்றது பெரிய நன்மை செய்வாங்க.
செய்யணுமோ? அப்ப அந்த அந்த தீமை செய்யறது எல்லாத்துக்குமே தண்டனை கிடைக்கணும் என்ற நிலைமை இல்லை. அது இருந்தா ஒருத்தர் தப்பு இல்லை, எல்லாரும் கொஞ்சம் காலத்துக்கு நரகத்துக்கு தான் வரும். எதை பார்க்கறேன்னு எது கூடன்னு பார்க்கிறேன், எடை கூடன்னு பார்க்கிறேன், அவ்வளவு. அதனால தப்பி ஒரு அளவு தப்பி, அப்படித்தானே? என்று இந்த ஆயத்திலிருந்து விலை கொள்ளும். எப்படி அல்லாஹ் சொர்க்கத்திலே நரகத்திலே போடுறேன்னு இந்த சூறா சொல்லும். மேல சூறாக்கள் அதொண்டையும் சொல்லல, இதுவரையும் ஒரு சூறாவும் சொல்லல. உண்மையில் நாங்கள் படிச்ச ஒரு சூறாவும் அது சொல்லல, பயங்கரங்களை மட்டும் காட்டிட்டு விட்டுது. இந்த சூறா மட்டும் அது சொல்லி காட்டுது, இதை கவனத்துல கொள்ளுங்கன்னு சொல்லி. சரியா? எனவே சூரத்துல் ஜல்சலால சொன்ன அந்த கருத்தையும் கொஞ்சம் கவனத்துல கொள்ளணும். என்னது? அணுவளவு நன்மை அணுவளவு தீமை. அப்படி என்ன? அணுவளவு தீமையின் காரணமா நரகத்துக்கு போயிடும். கொஞ்சம் கூடிட்டுன்னு வைங்கள தீமை போயிருந்தானே. அதே மாதிரி நன்மையும் கொஞ்சம் கூடிட்டு அப்ப சொர்க்கத்துக்கு போயிட்டு. எடை கொஞ்சம் தான் கூட, எடை கொஞ்சம் தான் குறைய, லேசா ஒரு 8ல் 1, ஒரு 4ல் 1, 1/4 கிலோ அல்ல 8ல் 1 கிலோ அங்கே போயிடும். அதனால இங்க சொன்னத ஜல்சலால சொன்னது இங்க கவனத்துல கொள்கன்னு சொன்னது. அதே மாதிரி மறுபக்கத்தை இருங்களே, சொர்க்கத்துக்கு பிறகு அப்படித்தான் கொஞ்சம் கூடி நன்மை. சொர்க்கத்துல அந்த அந்த தர வேறுபாடும் அப்படி நடக்கும்.
ஒரு ஆள் மேலே இப்பார். என்ன காரணம்? கொஞ்சம் கூட நன்மை செஞ்சு அவ்வளவு. இவரை விட இந்த ஏயை விட பி கொஞ்சம் கூட நன்மை செஞ்சு அவர் மேல, இவரு கீழே. இவருக்கு எப்படி இருக்குமெண்டா அநியாயம் அந்த கொஞ்சம் நன்மையை செஞ்சுக்குது. அதான் நீங்க சொல்ல வந்த இந்த எடையை சொன்ன காரணமா தான். இதை பார்த்து நல்லா சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு வரும்.
நரகத்திலே மழை பொழியுமா?
அதே மாதிரி தர வேறுபாடு தான் நரகத்து. சொர்க்கத்துல தர வேறுபாடு மாறியே நரகத்திலையும் தர வேறுபாடு. காபிர்களுக்கு மத்தியில தர வேறுபாடு, முஸ்லீம்களுக்கு நரகத்துக்கு போற முஸ்லீம்களுக்கு மத்தியில தர வேறுபாடு இருக்கு. சொர்க்கத்திலையும் அதே மாதிரி தர வேறுபாடு.
மாஜி நீக்கிறதுக்கு எப்படி
கொஞ்சம் சின்ன சின்ன வேறுபாடுகளோடு மேலே கீழே இருப்பாங்க. அதான் அம்மாமன் சக்குலத் மவாசினு அம்மாமன் ஹஃபத் மவாசினு அப்படின்னு சொல்லால வந்தது. ரெண்டை காத்து சுண்ணத்து கூட தொழுதன் காரணமாக, 10 ரூபா கூட செலவழிச்சதன் காரணமாக, அப்படித்தானே ஜிஹாதில் ஒரு 2-3 நிமிஷம் இருந்ததன் காரணமாக, கூட இருந்ததன் காரணமாக, குரானை கொஞ்சம் கூட ஓதினதன் காரணமாக, ஒரு 4-5 வரி கூட படித்ததன் காரணமாக, இப்படி இல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களால ஆள் மேலே வைத்து மேலே கீழே, மேலே மட்டுமல்ல மேலே கீழே எல்லாத்துக்கும் இந்த நிலைமை வரும். அதான் வா அம்மா மன் ஹஃபத் மவாசினு வா அம்மா மன் சக்குலத் மவாசினு. எப்படி சொல்லிக்கிறார் சொர்க்க வாழ்க்கை? இந்த ஒரு சொல்லால அழகா சொல்லிட்டு சொர்க்கம் என்று சொல்லி எல்லாம் பாவிக்காம ஈஷத்தின் ராதிய அந்த ஒரு சொல்ல திருப்தியான வாழ்வில் இருப்பான், அது போதும். அப்படித்தானே? சொர்க்கம் என்று சொல்ல பாவிக்காம சொர்க்கம்னா அந்த கருத்து போதும். அதை விட கூட நல்ல தெளிவா சொல்லலாம், திருப்தியான வாழ்வில் இருப்பான். நல்லா எடை கூடிட்ட
தர வேறுபாடு இருந்தாலுமே திருப்திக்கு.
திருப்தி, தப்பின திருப்திக்கு தானே. குறைஞ்சது நரகத்திலிருந்து தப்பிட்டேனே என்ன திருப்தி, அப்படித்தானே? ரெண்டாவது அந்த நீதியா தான் கிடைச்சி என்ன திருப்தி எனக்கு. ஓ அதாவது எனக்கு இந்த இடம் சரிதான், நியாயம் தானே, அவன் கூடத்தானே செஞ்சான், அவன் போனது நியாயம் தான் மேலுக்கு, நான் திருப்தி. அதோட இப்படித்தானே சொர்க்கம் வந்து ஒரு லேசான இடம் அல்லே. அதாவது இந்த சின்ன நன்மை செஞ்சு சொர்க்கத்துக்கு கொஞ்சம் கூடி சொர்க்கத்துக்கு போனா அதுவும் சரி பெருசு. நாங்க பார்த்தோம் நேரத்தோட கடைசியா சொர்க்கத்துக்கு போறான் எப்படி? இந்த உலகத்தை மாதிரி 10 மடங்கு கூட, இந்த பூமியை மாதிரி.
அப்படி ஹதீஸ்ல வர
ஓ இந்த பூமியை மாதிரி 10 மடங்கு கூட ஏரியா, அந்த ஏரியாவை சொன்னது வளத்தை அல்ல, ஏரியா எவ்வளவு பெருசுனா பூமியை மாதிரி 10 மடங்கு.
அப்படித்தானே? 10 மடங்கு பெரிய. அப்ப அவர் பார்த்துக்கிறதுக்கே எவ்வளவு காலம் போகும்னு யோசிச்சு பாருங்க. பூமியை சுத்தி வாரத்துக்கே ஒண்ணுமே காலம் உண்டு, 10 மடங்கு கூட அந்த பூமிக்குள்ள. அப்ப அந்த பூமி 10 மடங்கு உள்ள பூமிக்கு எத்தனை மாளிகைக்கும் எத்தனை வீடு இருக்கும், எப்படி தோட்டம் இருக்கும் சொல்லி வேலை இல்லை. இது யாருக்கு? ஆக லாஸ்டா கடைசிக்கு சொர்க்கத்திலிருந்து வார, நரகத்திலிருந்து வார. தீமண்ட தீமையெல்லாம் செஞ்சு முஸ்லீம் தீமண்ட தீமையெல்லாம் சொல்லி சிறுக்கிற மட்டும் விழுந்துடாம தீமை செஞ்சார். லாஸ்ட்டுக்கு அங்கிருந்து வார அவருக்கே இது அப்படி போகும் தானே. அந்த திருப்தி ஒன்று.
கணத்து போறதோட கொஞ்சம் பெருசு தானே. கணத்து போறதோட நரகத்தையும் பார்த்து தானே இது.
ஓ
ஃபர்ஸ்ட்ல பேலன்ஸ் கூடி போறதோட பெருசு தானே.
ஆ கூட வெள்ளைக்கும். அதாவது நரகத்துக்கு போகாம கொஞ்சமாலும் நன்மை கூடிட்டு சொர்க்கத்துக்கு போனவனுக்கு பெண்ணா பெரிய ஒரு இடம் ஒன்று கிடைக்கும். அப்படித்தானே? பெரிய ஒரு இடம் ஒன்று கிடைக்கும். டாலிப்பு கிடக்கும். நரகத்துக்கு போயிட்டு லாஸ்ட்டுக்கு வரவனுக்கே இது இருந்தால் நரகத்துக்கே போகாம கொஞ்சம் கூடினேன் காரணமா நன்மை கொஞ்சம் கூடிட்டு அம்மாமன் சக்குலத்மா வாசினு அவருக்கே பெரிய ஒரு தொகை கிடைக்கும்.
இது எங்கட கண்ணோட்டத்தில் இந்த நரகத்துக்கு போறேன் கடைசிக்கு வாரேன்னா பெரும் பாவி உண்டாயிக்கு.
ஓ ஆக பெரிய பாவி. அதாவது உலகத்தில் இருக்கிற முஸ்லீம்கள்ல ஆக பெரிய பாவியத்தான் சொல்லி கடைசியாக நரகத்துக்கு வர யார்?
உண்மை. அப்ப பாவம் செஞ்சு நன்மை செஞ்சு ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி இதைகளுக்கும் இதை விட கூட
கூடத்தானோ. ரெண்டும் சமப்பட்டா நன்மையும் தீமையும் சமப்பட்டுட்டு வைக்கும். அப்ப என்ன செய்யற? இல்ல என்ன செய்யறா, சூரத்துல ஆறாப்புன்னு ஒரு சூறா இருக்கு. ஆறாப்புன்னு சொல்லி சரியா? ஆறாப் என்ன காரணத்துல சுவர், நரகத்துக்கு சொர்க்கத்துக்கு மேல ஒரு சுவர் உண்டு. ஒரு சுவர் லீப்பார் உன் காலத்து. நரகத்தை பார்த்தோன்னே பயமாயி, சொர்க்கத்தை பார்த்தோன்னே இங்க போயிட மாட்டேனான்னு இருக்கு. தண்ணி கிண்ணி ஒன்று சாப்பாடு ஒன்றும் இல்லை, சும்மா மதில் மேல் பூனை மாதிரி. சரியா? அப்படி நீண்ட காலத்துக்கு ஆளிட்டு போற சொர்க்கத்துக்கு போட்டுருவாங்க.
அதாவது ஃபர்ஸ்ட்ல ஒரு அல்ல இந்த குரூப்ல நரகத்தில்
நரகத்துக்கு போற குரூப்ல அவங்க தான் பெஸ்ட்டுக்கு போறாங்க. ஓ நரகத்துக்கு வாராக்கல்ல மூணாவது குரூப் தான். அயனைக்கால போனா போதுமா இருக்கா அப்படின்னு நினைக்கப்படாது. உண்மையில் அவரோட கூட தான் போகணுமே. எதுக்கு சுவரில் குந்து நீக்கிறமா நீண்ட நெடுங்காலத்துக்கு? அதால அதுக்கு முந்தைய போயிடும். அதானே ஆறாப்புன்னு சொல்றேன். சூரத்துல ஆறாப்புல ஆறாப்புன்னு சொல்லுக்கே கருத்தாது. அவங்க தான் கூடினா தான் சொர்க்கத்துக்கு போறோம். கொஞ்சமாலும் கூடணும், தீமையை விட நன்மை கொஞ்சம் கூடணும், கொஞ்சமாலும் கூடணும், அப்புறம் சொர்க்கத்துக்கு போயிடும். சரியா? அதான் இங்க சொல்ல வர. அதான் ஃபி ஈஷத்தின் ராதியா சொல்ல. ராதியா திருப்தியா தான் இருக்கும். அடுத்தோடோட ஒப்பிடும் போது கொஞ்சம் மனக்கவலையோடு வரத்தான் ஓணுமே, வராமேல அது கட்டாயம் வரத்தான் ஓணும்.
ஒரு தீமை செஞ்சுட்டு ஒரு
ஒரு நன்மை ஒன்று செய்ய சொல்லியிருக்கு.
ஓ ஓ பேலன்ஸ் ஆக்குறது
பேலன்சிங் சிஸ்டம் ஒன்று அது இப்படி
அதே இந்த அல்லாவோட சம்பந்தப்பட்ட இதுதான் சார்.
எது?
மனுஷனுக்கு மனுஷன் செய்யறதுல அப்படி சரி வராது. ஒருத்தருக்கு அநியாயம் செஞ்சுட்டு ஒரு தீமை செஞ்சா
அது சரி, அது அவர் தான் கேட்டுக்கோ.
அவர்கிட்ட கேட்டு
ஒருத்தர் இப்ப இப்படி நெருக்க செல்ல வந்தோடனே இப்ப ஒருத்தர் கனியா தீமையில பக்கத்தையும் போகும் தானே, இந்த ரெண்டு மூணு நன்மை வேற பக்கத்துல செஞ்சு வச்சுக்குது.
ஓ
அதுக்கு வராதுப்பா.
இதுக்கு பேலன்ஸ் பண்ணுமா?
பேலன்ஸ் ஆ, அது பேலன்ஸ் ஆ அவர்கிட்ட போய் கேட்டுட்டு வரும்.
எங்கடா வச்சிருக்காரு.
அதுக்கு வேற வழியே இல்லை. ஏன்னா அந்த மனுஷர் வெளியில வச்சு அதுக்கு அதை கொடுக்குறானே அங்கு மிஞ்சிக்கு
ஓ கரெக்டு பார்த்து
எல்லாம் நெருக்கவெல்லாம் முந்தி பேலன்ஸ் பண்ற,
எல்லாரும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போடுறாங்க.
இங்க போடுற. எப்படி பேலன்ஸ் பண்ற? நன்மையெல்லாம் எடுத்து எடுத்து இவருக்கு கொடுக்கு. நான் அவருக்கு அநியாயம் செஞ்சா அவர் நன்மையெல்லாம் எடுத்து எடுத்து எனக்கு தார். மறுபக்கம் கொடுக்குற, மறுக்கா போதா போனா திரும்ப தீமையை கொடு. நன்மையை வாங்கிட்டு போற தீமை எப்படி போ போய் கடைசிக்கு எல்லாம் சேர்த்து நரகத்துக்கு போக வேண்டி வந்துடும். அதான் பெரிய அநியாயம்.
அநியாயம் செஞ்சால் அநியாயத்துக்கு உட்படணும்.
ஓ அங்கேயும் அநியாயத்துக்கு படும்,
இங்கே ஒருத்தங்க முடிக்கிறது
தலை பிடிக்க அநியாயத்துக்கு உட்படணும் இங்கே வச்சு. ஓ அப்படித்தான் பேலன்ஸ் பண்ணலாம். நன்மை செஞ்சு தீமை செஞ்சால் ஒரு நன்மை செஞ்சால் அந்த நன்மையை அழிச்சு இந்த தீமையை அழிச்சு போட்டுன்னு அதிசயம் இருக்கு. பார்த்து செய்யத்தல் ஹசனா தம்ஹுஹா, ஒரு தீமையை செய்தால் ஒரு நன்மையை செய், அது அதனை அழித்துவிடும். குர்ஆன்லயும் இருக்கு, இன்னல் ஹசனாத்தி யுதுஹிபுன செய்யாத், நன்மைகள் தீமைகளை அழித்துவிடும் அன்று.
அடுத்த சிறு பாவங்கள் வந்து அடுத்த தொழுகை நேரத்துக்காக மன்னிக்கப்பட்டுன்னு சொல்றாங்க.
ஓ அது சிறுபாவங்கள், பெரும்பாவங்கள், சிறுபாவங்கள்.
அதுவும் ஒரு
இப்ப அதாவது லொஹர்லேருந்து அசர் மட்டும், லொஹர்லேருந்து அசர் மட்டும் செஞ்ச சிறுபாவங்கள்லாம் அசர் தொழுதால் அப்படியே மன்னிக்கப்படும்.
சிறு பாவம்.
மறுபடியும் நிஷா மட்டும், நிஷாலிருந்து சுப மட்டும், அப்படி எல்லாம் மன்னிக்கப்படும். பெரும்பாவங்கள் அப்படி இல்லை, பாவ மன்னிப்பே கேட்கணும், கேட்டால் தான் மன்னிக்கப்படும். அதே மாதிரி அநியாயம் செஞ்சுட்டு அவன்கிட்டே போய் கேட்கணும், அப்போ மன்னிக்கப்படும். சிறுபாவங்கள் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே மன்னிச்சுட்டு போயிடும்.
பொது சொத்துல கன்னியாகுமரி செஞ்சீங்க,
அதனே அது ஆகப்பெரிய பலாயா போயிடுச்சு. யார்கிட்ட மன்னிப்பு கேட்கறது இல்லாம
அதுக்கு மன்னிக்கிறதுக்கு எந்த
பிரதீபம் வந்து
பிரதி ஈடு செய்வான். உதாரணம் வச்சுக்கோங்களேன், ஒரு 10,000 ரூபா பொது சொத்து தூக்கிட்டேன், அப்போ அந்த 10,000 ரூபாய் திருப்பி மறுக்கா கொடுக்குறேன் பொது சொத்து. இப்போ சரி பேலன்ஸ் ஆயிடும்.
கொஞ்சம் கூட கொடுத்தா நன்மை கிடைக்கும்.
கொடுத்தா இன்னும் நல்ல கொஞ்சம் அங்கிச்சு ஆனது சரி வந்து.
அந்த பெருமதியான காசு தர்றதை பொறுத்தேன்.
ஓ
ஒரு 20 வருஷத்துக்கு முதல் 10,000 ரூபாய் இப்போ அதை கொடுத்துருந்தா
அதை பார்த்து கொடுக்கும். அதான் கணக்கு பார்த்து கொடுத்து தப்பி கொண்டா ஒரே ஹால், இல்லாட்டி மண் தான்.
பர்ச்சேசிங்
பொது சொத்து பயங்கரம். தனிப்பட்ட ஆள்கிட்ட பிடிச்சா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டால் போதும். பொது சொத்துனா சிலதுக்கு உலகம் முழுக்க மன்னிப்பு கேட்கும்.
பெரும்பாலும் மன்னிப்பு இருக்கிறார். அப்ப இங்க கொடுக்குற தண்டனை அதால மன்னிக்கப்படுமா?
அது அந்த தண்டனை இவர் திருப்தியோடு ஏற்றுக்கொண்டால் அப்ப அவர் பாவம் மன்னிக்கும். இங்க கொடுக்குற அந்த உண்மையான தண்டனை, சும்மா லேசா அடிக்கிறதல்ல, சரியான உண்மையான தண்டனை. கையை வெட்டினு வைக்கணும் உதாரணத்துக்கு, இவர் திருப்தியோடு ஏற்றுக்கொண்டார், கையை வெட்டி தான் ஒன்றும் திருப்பி கையை கொடுத்து யா அல்லாஹ் என்னை மன்னிச்சுக்கோ, தண்டனையை நான் ஏற்றுக்கொள்றேன்னு சொன்னா இப்ப மன்னிக்கப்படும். அப்படிலாம் வெறுப்போட கையை கொடுத்து வெட்டினால் இப்ப வலையில வெட்டினால் இப்ப அதை மன்னிப்பில்லை. அப்படித்தான் அது வரும். இதுதான் ஃபீ ஈஷத்தின் ராபியா. மறுபக்கம் அம்மா மன் ஹஃபத் மவாசீனுஹு, நிறை குறைந்ததுவோ ஃபௌமுஹு ஹாவியா, அவர் பாதாளத்தில் போய் விழுவார், அவர் தங்குமிடம் பாதாளமாக இருக்கும். ஒமா அதுராக்க மாஹியா நாரும். சரியா? அது ஒரு இந்த கடும் வெப்பம் நிறைந்த குழியாக இருக்கும். நாரும் ஹாமியா, வெப்பம் நிறைந்த குழியாக இருக்கும். அப்ப இந்த சூறாவும் என்ன செய்யும் என்றால், நாங்க முன்னுக்கு பார்த்த மாதிரி பெரிய காட்சிகள் இல்லை, சின்ன காட்சி தான். அப்படித்தானே டக்குன்னு மனசில் நிற்கிறது. இப்போ முன்னாட ஒவ்வொரு சூறாவும் முன்னால் நாங்க பார்த்த ஜல்சலா ஒரு கருத்தை வலியுறுத்தி சொல்லி, ஒரு கருத்தை அடிச்சு சொல்லி, ஆதியாத்தும் ஒரு கருத்தை வலியுறுத்தி சொல்லி, காரியாவும் ஒரு கருத்து சொல்லி. என்ன ஒரு கருத்து? எடை கூடுதா குறையுதான்னு பார்த்து, அப்படித்தானே? இதுதான் அந்த ஒவ்வொரு சூறாடின் நோக்கம். இந்த கருத்து மனப்பதிவாக வரும். இதுல விசாரிக்கிற எப்படி ஜல்சலாவும் ஆதியாத்தும் விசாரிக்கிற எப்படின்னு சொல்லி, விசாரணை மெத்தட் என்ன அல்லது பதிவு செய்யற மெத்தட் என்ன, இன்னொரு மாதிரி சொல்லி. ரெண்டாவது என்ன சொல்லிச்சு, இது நன்றி கெட்ட மாதிரி வாழ்ந்துராதுன்னு சொல்லி. இது சொல்லிச்சு சின்ன நன்மையும் சின்ன தீமையும் கவனத்தை கொள்ளுன்னு சொல்லி. இது சொல்லிச்சு எடை கூடுற குறையத்து கவனத்தை கொள்ளுன்னு சொல்லி. இப்ப நாங்க பேசிக்கொண்டோமே அதுதான் அந்த அந்த எண்ணம் தானே. ஒரு நன்மையை செஞ்சா நீங்க சொன்னீங்க, ஒரு தீமையை செஞ்சா நன்மையை செஞ்சா அழைச்சிப்போம். இன்னொரு ஆள் சொன்னீங்க இப்ப பொது சொத்துல எடுத்தா அதை திருப்பி கொடுத்துருவோம். இந்த மனோநிலையை உருவாக்குறது தான் காரியான நோக்கம். சூரத்துல் காரியா அந்த மனோநிலை அப்படியே வரணும். அப்ப என்ன செய்யுதுண்டா குர்ஆன் மர்ம நாள சின்ன துண்டுகளாக பிரிச்சு சொல்லும். அதான் விஷயம். சரியா? சரி, இப்ப நாங்க தக்காசுருக்கு வரோம்.